விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் வக்கர பலனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி பதினெட்டாம் தேதி கடக ராசியில் நீச்சமான செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைகிறார். அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியானவர். ஆறாம் இடம் பகைஸ்தானம், நோய்ஸ்தானம், எதிரிஸ்தானம், கடனஸ்தானம் என்போம். ருணரோக எதிரிஸ்தானம். அவர் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு நடைபெறும். எத்தனை குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக தாங்கள் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பலமுறை ஏற்பாடு செய்தும் முடிவடையாத சொத்து பிரச்சனைகள் இப்போது சுமூகமாக முடியும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். இதுவரை உடன்பிறப்புகளுக்குள் சண்டை சச்சரவுகள், பாக பிரிவினைகள், மனஸ்தாபங்கள் இருந்தால் அனைத்தும் சந்தோஷமாக முடியும். மனம் மகிழும். அடுத்து உயர் அதிகாரிகளை சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். பலமுறை ஏற்பாடு செய்து முடிவடையாத சொத்து பிரச்சனைகள் இப்போது சுமூகமாக முடியும். அதன் மூலமாக கிடைக்கும் தொகையை கொண்டு வேறு ஒரு சொத்து வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவர். தங்களின் திறமையை பார்த்து வேறு பங்குதாரர்கள் தாராளமாக வந்து இணைய ஆசைப்படுவர். அடுத்து இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் அவர் தை பதினைந்தாம் தேதி மீன ராசியில் உச்சமடைகிறார். அவர் தங்களுக்கு விரயத்துக்கும் கலஸ்தரஸ்தானத்துக்கும் உரியவர். சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். திருமண முயற்சிகள் கைகூடும். இதுவரை சடங்கலான காரியம், நீண்ட நாள் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடையும். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதை செய்ய இயலும். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். வெளி வட்டார தொடர்பினால் தங்களுக்கு லாபம் பன்மடங்கு கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் சேரும். வாழ்க்கை துணை படித்து முடித்தும் வேலை கிடைக்கவில்லையே, மனைவிக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று வருந்தியவர்களுக்கு தாராளமாக மனைவிக்கு நல்ல வேலை உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். அந்யோன்யம் பிறக்கும். கணவன் ஓரிடம் மனைவி ஓரிடமாக இருந்தவர்கள் தற்போது ஒன்று சேர்வர். ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்பு தங்களுக்கு உண்டாகும். ஆக விருச்சிக ராசினருக்கு சனி பகவான் நான்கில் இருந்து கஷ்டத்தை கொடுக்கிறார்.
ராகு பகவான் ஐந்தில் இருந்து கஷ்டத்தை கொடுக்கிறார். அதை தற்போது செவ்வாய் பகவான் வக்கரம் அடைவதால் நன்மைகள் தான் தங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கக்கூடாது. ஒருவேளை ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தான் தங்களுக்கு பிரச்சனை. அப்படிப்பட்டவர்கள் நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.